என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேர்களுக்கு நன்றியும் வணக்கம் அஜித்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா எந்தவித பின்புலமும் இல்லாமல் செயலி சிவஜினசினைப் போல தன்னுடைய சொந்த திறமையால் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கிறார் மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவாக வாழ்க்கையை தொடங்கிய பாலக்காட்டு மணியஞரின் மகன் அவர் திருமணத்தில் வந்து மூணு முறை திருமணம் செய்து கொண்டார் ஏனென்றால் பாலக்காட்டு மணியஞ்சருக்கும் குஜராத்தி பெண்மணிக்கும் பிறந்தவர் அஜித்து அவருக்கு ஒரு அண்ணன் இருக்கார் அவர் அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை செஞ்சிட்ருக்காரு அவர் தன்னுடைய அண்ணன் என்று சொல்லிக் கொள்ளவே மாட்டார் அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை செய்கிறார் அஜித்துடைய அண்ணன் இந்த சூழ்நிலையில் ஷாலினி அவர் ஒரு சாதாரண தையல்காரருடைய மகள் கோடம்பகத்தில் அந்த மெயின் ரோட்டில் அவர் தையல் கடை வைத்திருந்தார் அஞ்சு லைட்டு பக்கத்தில் அவருடைய வீடு நான் எனக்கு ஆரம்பத்தில் ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி எனக்கு ஒரு நல்ல பழக்கம் அவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் கிறிஸ்தவருக்கும் முஸ்லீமுக்கும் பிறந்தவர் தான் ஷாலினி இதன் காரணமாக அஜித்து குஜராத் இந்து முறைப்படி ஒரு கல்யாணம் முஸ்லீம் முறைப்படி ஒரு கல்யாணம் கிறிஸ்தவ முறைப்படி ஒரு கல்யாணம் மூன்று முறை தாலையட்டினார் ஷாலினி களத்தில் அஜித் அதேமாரி அவருடைய பங்களாவிலேயும் அந்த கேட்டில் பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய முத்திரை இருக்கும் அதே மாதிரி கிறிஸ்தவ சர்ச்சு கிராஸ் இருக்கும் அதேமாதிரி இந்துல கடவுள்களும் இருக்கும் அப்பேற்பட்ட ஒரு நபர் சாலினியுடைய அதை முதல் திருமணம் நடந்த கையோடு கிறிஸ்தவ கிறிஸ்துமஸையும் முன்னிட்டு எல்லா பத்திரிக்கைக்காரர்களுக்கும் ஒரு டப்பா நிறைய சாக்லேட்டு அப்புறம் கேக்கெல்லாம் அனுப்பி தான் அஜித் அவர் அடிக்கடி பத்திரிகையாளர்களை சந்தித்து நலம் விசாரிப்பார் ரொம்ப பத்திரிகையாளர்கள் ரொம்ப ஓவியலாக இருக்கக்கூடிய நடிகர் அஜித் இது நான் சொல்கிறது ஆரம்பத்தில் அப்போது ஒரு முறை திடீர்னு நான் கார் ரேஸில் கலந்துக்க போகிறேன் பைக் ரேஸில் கலந்துக்க போகிறேன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தினார் அப்போ அவர் சொன்னார் எல்லாருக்கும் வா வாழ்க்கையில் ஒரு லட்சியம் உண்டு எனக்கு சினிமா நடிகை நாவியினருக்கு அவன் கூட நினைக்கவில்லை மக்கள் இதயத்தில் நான் பயந்து விட்டேன் மக்கள் என்னை ஏற்றுக்கொண்டு விட்டார் ஆனால் எனக்குன்னு ஒரு லட்சம் என்னென்னா நான் வந்து கார் ரேஸ்லையும் மோட்டர் பைக் ரேஸ்லையும் ஜெயிக்கணும் அதுவும் அகிலைய உலக அளவில் நான் ஜெயிக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை கார் ரேஸு கோடீஸ்வரர்களுடைய கனவு விளையாட்டு தான் கார் ரேஸு அந்த கோடீஸ்வரர்கள் தான் அந்த காரை விலைக்கு வாங்க முடியும் அஞ்சு கோடி ஆறு கோடி இருக்கும் அந்த கார் மட்டும் அது மட்டும் இல்லை அது ஸ்பான்சர்ஸ் வந்து கோடிக்கணக்கில் தேவை அந்த அளவுக்கு நான் சம்பாதிக்கல நான் முன்னேறி கொண்டு வருகிற நடிகர் அதனால் ஸ்பான்சர் கிடைச்சாத்தான் நான் அந்த பந்தயங்களை கலந்து கொள்ள முடியும் நான் ஸ்பான்சர் ஸ்பான்சர்ஸை தான் இப்போ உங்களை பத்திரிகை சந்திக்கிறேன் என்று சொன்னார் கோடி கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குகிற அஜித்தாலேயே ஸ்பான்சர்ஸ் கிடைச்சா தான் அந்த பந்தயத்தில் கலந்து கொள்ள முடியும் என்ற நிலை என்றால் அது எவ்வளோ பெரிய பணக்கார விளையாட்டு என்பதை நீங்கள் தன் உங்கள் உங்கள் அன்பாலேயே புரிந்து கொள்ளலாம் அளவு ஒரு காசு விளையாட்டு அப்போது ஒரு முறை அப்போது சந்திக்கும் பொழுது என்னை நீங்கள் ரொம்ப ஜோதியெலாம் பார்க்குறீங்க ஆனால் எனக்குள்ளே இன்னொரு மனுஷன் இருக்கான் நான் கிட்டத்தட்ட பல விபத்துகளை சந்திச்சுருக்கேன் அந்த விபத்துகளை சரிப்பட்டுவதற்காக நான் தினசரி இவ்வளோ மாத்திரை சாப்பிட்றேன்னு சொல்லி அவர் சாப்பிட்ற மாத்திரைகளை எல்லாம் காட்டிக்கிட்டார் அது மட்டுமில்லை அவர் எவ்வளவு பெரிய உடல் விலையை தாங்கி கொண்டு இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறாருங்கிறது அவருக்கு மட்டுதான் புரியும் அவர் உடல்நிலை அதிகரிப்பதற்கு காரணமே அவர் சாப்பிடுகிற மாத்திரைகள் தான் என்று அவரே சொன்னார் நான் சொல்லலை அதுக்கப்புறம் அவர் கிட்டத்தட்ட விஜயும் அஜித்தும் ஒரே ட்ராக்ல பயணித்தாங்க அதுக்கு முன்னால் புரட்சர் எம்ஜிஆர் நடிகர்கள் சிவாஜி கணேசன் போல அடுத்த தலைமுறைக்கு ரஜினிகாந்த் கமல்ஹாசன் போல மூணு மூன்றாம் தலைமுறைக்கு விஜயம் அஜித்தும் ட்ராவல் பண்ணாங்க இருந்தாலும் அந்த கார் ரேஸு பைக் ரேஸை விடவே இல்லை எந்த நாட்டுக்கு ஷூட்டிங் போனாலும் சரி அங்கே அந்த பைக்கை கொண்டு போயிடுவார் பைக்கு முழுவதும் உலகம் பைக்கில் உலகத்தை சுற்றிய நடிகர் முதல் நடிகர் யாருன்னா அது அஜித் தான் அந்தளவுக்கு அவர் அந்த பைக்கை நேசிக்கிறவர் அது மட்டும் இல்லாமல் சென்னையில் பைக் ரேஸு நடத்துகிறவங்க அதாவது பைக் ரேஸுன்னா ரோட்டில் பைக் ரேஸ் இல்லை அது வந்து இப்போது அங்கே நம்ம சென்னையிலே இருங்காட்டுக்கோட்டையில் வந்து அந்த கார் ரேஸு மோட்டர் ரேஸ் நடத்துகிற இடம் இருக்குது அந்த இடத்துல போய் பயிற்சி பெற்றவர்களை சொல்கிறார் அவர் ரோடு ரேஸ் இல்லை அப்படி வந்து அவர் அந்த பெறும் வீரர்களுக்கு நிறைய உபகரணங்களை வாங்கி கொடுத்தாரு அது மட்டும் இல்லை ஃப்ளைட்டு கற்றுக்கிறாங்க இல்லையா அவங்களுக்கும் உபகரணங்களை வாங்கி கொடுத்து இன்னும் என்னன்னு சொல்லணும்னா அஜித் ரேசிங் அப்படின்னு ஒரு குழுவே வச்சுருக்கார் அதில் தன்னுடன் கார் பந்தயத்தில் கலந்து கொள்ளவர்களை உறுப்பினராக சேர்த்து கொண்டிருக்கிறார் இந்த மாதிரி சினிமா தவிர்த்து இந்த மாதிரி நடவடிக்கைகளையும் அஜித் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் இப்போது அஜித் ரெண்டு படத்தை நடிச்சிக்கிட்டு இருக்காரு ஒன்று நடித்து கொண்டிருந்தார் ஒன்று விடாமயற்சி ரெண்டாவது குட் பேட் அண்ட் அக்ளி ரெண்டு படங்களுமே படப்பிடிப்பு முடிந்து விட்டன சில சில்லறைவைகள் பாக்கியக்காக பொங்கலுக்கு வர வேண்டிய விடாமயற்சி படம் கொஞ்சம் தள்ளி போகுது ஜனவரி இருபத்தி ஆறு அல்லது பிப்ரவரி முதல் வாரத்தில் வெளியாகலாம் விடாமசி இந்த சூழ்நிலையில் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஜித் நடித்த எந்த படமும் வெளியாகவில்லை ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஜித் நடித்த ரெண்டு விடங்கள் வெளியாகிறது ஒன்று விடாமரிச்சு இன்னொன்று குட் பேட் அண்ட் அக்லி குட் பேட் அண்ட் அக்லி பட நிறுவனத்தினரும் தங்களுடைய வெளியீட்டு தேதியை அறிவித்து விட்டார்கள் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகும் குட் பேட் அண்ட் அக்லி என்று அறிவித்து விட்டார்கள் ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆறு மாதம் கார் ரேஸில் கலந்து கொள்கிறேன் மீதி ஆறு மாதத்துக்கு என்னுடைய குடும்பத்துடன் செலவு முன்னேறதுக்கு ஆறு மாதத்தை ஒதுக்கியிருக்கேன் ஆறு மாதமும் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் என்னுடைய குடும்பத்துடன் சென்று ட்ராவல் பண்ணுவேன் சந்தோஷமாக இருப்பேன் ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நான் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் கலந்து கொள்வேன் என்று அறிவித்திருக்கிறார் அஜித் இதில் வந்து அஜித்துக்கும் விஜய்க்கும் என்ன ஒற்றுமைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் முழுக்க முழுக்க அரசியலுக்கு போயிடுவேன் அதுமாதிரி இப்போதும் அவர் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத படப்பிடிப்பு முடித்து விட்டார் விஜய் அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலே முழுக்க அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுவார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு ஒரு சோகமான ஆண்டோ என்னவோ தெரியவில்லை விஜய் நடித்த ஒரு படம் கடைசி படம் மட்டும் வெளிவரும் வரும் அஜித் நடித்த ரெண்டு ரெண்டு படம் வரும் ஆனால் அஜித்தும் விஜயும் ஷூட்டிங்கே கலந்து விட மாட்டார்கள் நிரந்தரமாக அரசியல் போகிறார் விஜய் அதேமாதிரி அஜித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது முழுக்க சொன்ன மாதிரி ஆறு மாதம் குடும்பத்துடன் ஆறு மாதம் பைக் ரேஸ் கார் ரேஸ் என்று அறிவித்து விட்டார் இப்போ துபாய்க்கு அவர் சென்னை விமான கிளம்பினார் ஜனவரி பதினோராந்தேதி அந்த கார் ரேஸ் நடக்குது அந்த விமான நிலையத்தில் தன்னுடைய மனைவி ஷாலினி வந்திருந்தார் மகனும் வந்திருந்தார் ஷாலினிக்கும் மகனுக்கும் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து விட்டு வழியன வீடியோவை அஜித்தே வெளியிட்டிருந்தார் இப்போது பதினோராந்தேதி நடக்கிற போட்டிக்கு இப்போது பதினோராந்தேதி நடக்கிற போட்டிக்கு இப்போது ட்ரெய்லர் அதாவது பயிற்சி எடுத்துக்கொள்கிறார்கள் அந்த முறையிலே பயிற்சி எடுக்கும்போதே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் பயிற்சி எடுப்பாங்க பயிற்சி எடுக்கும்போது அவர் போர்ஷோ என்ற கார் கேட்ரேக் என்ற பிரிவுகள் உள்ளது அது வந்து சாதாரணமான கார் மாதிரி இருக்காது அது கும்பு போல் இருக்கும் அதாவது எப்படி பிளேனுக்கு இருக்கோ அதுவுமே கூர்மையாக இருக்கும் ஏன்னா வேகமாக காற்றை கிழித்து கொண்டு செல்ல வேண்டும் கார் என்பதால் அப்படி இனிமேல் அதை நிர்மாணித்திருக்கிறாங்க அது வந்து எப்படிலாம் ரிஸ்க் ஏற்படும் என்பதை முதலிலேயே பயிற்சி செய்து விடுவார்கள் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா பத்து கோடி ரூபா அந்த காரோட மதிப்பு அதில் என்னென்னா சீட் பெல்ட்டை போட்டிங்கன்னா கார் எந்த அளவுக்கு உருண்டாலும் சரி எகர்னாலும் சரி டோர்கள் பிறந்து போனாலும் சரி அந்த சீட்டில் டிரைவர் அப்படியே இருப்பார் பத்து சதவீதம் கூட ஸ்க்ராட்ச் ஏற்படாது அதே போல் பயிற்சியில் ஈடுபட்ட அஜித்து ஒரு சின்ன சிக்கலில் ஈடுபட்டால் டட்டும் மூணு இடம் சுற்றிச்சு காரு ஆனால் அவர் ரெண்டு நிமிஷத்தில் வழியில் அஜித்து கம்பீரமாக நடந்து வந்தார் இதுதான் அந்த காரோட மதிப்பு ஏனென்றால் கார் பந்தயத்தில் ஈடுபடுவார்கள் தங்களை உயிரை துச்சமாக கருதி அவர்கள் காரை ஓட்டினாலும் அந்த கார் அவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அத்தனை கோடி செலவில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் முக்கியம் நீங்கள் காரு பத்தடி மேலே போய் டொம்முன்னு விழுந்து மறுபடியும் ஒன்று ரெண்டு மூணு தடவை சுற்றினா கூட ஒன்றும் ஆகாது அந்த அளவுக்கு முழு பாதுகாப்பு அந்த காரில் உண்டு அந்த காரெலாம் பயணிச்சிருக்காரு அஜித்து ஆனாலும் நாலு அந்த அடித்து ஒரு ஜம்முன்னு இறங்கி வந்ததை பார்த்தாங்க எல்லாருக்குமே சந்தோஷம் இந்த படம் இந்த வீடியோவை பார்த்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அதிர்ந்து விட்டார் ஏன்னா அவர் எல்லாமே டூ போட்டு நடிக்கிறது தானே அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை ஆனால் இப்படி இந்த வயசில் இந்த வயசில் அஜித்து இப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து அவர் செய்கிறாரே அதுவும் காசு கிடைக்குமா கூட பரவாயில்ல இது வந்து போட்டி தான் ஜெயிச்சாதான் தான் உண்டு இல்லைன்னா ரிஸ்க்கு அப்படிங்கிற சூழ்நிலையில் அவர் செய்கிறதை பார்த்து ரஜினிகாந்த் ஏன் இந்த ரிஸ்க் எடுக்கிறாரு நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன் இனிமேல் இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து நீங்கள் மோட்டார் பந்தயத்தில் கலந்துள்ளாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார் ரஜினிகாந்த் அதே மாதிரி வழக்கமாக அஜித் படங்களுக்கு காட்சிகளை அமைக்கிற சண்டைக்காட்சி இயக்குனர் சுப்ரீம் சுந்தர் ரொம்ப ரசிகர்கள் மத்திய ரசிகர்களுக்காகவும் நமக்காகவும் சொல்லியிருக்காரு ஏன் சார் இப்பெல்லாம் ரிஸ்க் எடுத்து பண்ணுறீங்க இது இல்லாமல் அப்படின்னு கேட்டது இல்லைப்பா எல்லா தொழிலையும் ஆபத்துங்கிறது இருக்கு தான் விஷயம் என் சினிமா நாடி எனக்கு ஆபத்து வராதா எனவே இது எனக்கு பிடித்த தொழில் பிடித்த விஷயத்தை நான் செய்கிறதில் சந்தோஷப்படுறேன் ஆனால் என்னை என்னுடைய ரசிகர்கள் இருக்கும்போது என்னை அவங்கள சீக்கிரம் நான் வந்து யாரையும் விட்டு போக மாட்டேன் ரசிகர்கள் என்னை காப்பாற்றி விடுவார்கள் ரசிகருடைய மனச்சாட்சி ரசிகர்களுடைய பிரார்த்தனை எல்லாம் எனக்கு இருக்குது ஆனால் நிச்சயமாக நான் வந்து எந்தவித சூழ்நிலையும் எதிர்முறையும் விரைவுகளை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்னை பாதுகாக்க என்று சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் நான் தொடர்ந்து இந்த மாதிரி கார் கலந்து கொள்வேன் என்னை வந்து உற்சாகப்படுத்துங்கள் இந்த மாதிரி கலந்து கொள்ளாதீர்கள் என்று நெகட்டிவாக அப்ரோச் பண்ண வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் சுப்ரீம் சுந்தரிடம் அஜித் என்னதான் அவர் கம்பீரமாக கார் விபத்திலிருந்து மீண்டாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவர் துபாயில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு போனார் ஆஸ்பத்திரிக்கு போய் செ சென்றவுடன் இல்லை இல்லை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து சரியாக போயிடும் ஒன்றும் சீரியஸாக ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை என்று மருத்துவர் சொல்லிவிட்டார்கள் அதே நேரத்தில் இங்கே அவருடைய மனைவியுடைய மனப்போக்கு எப்படி இருக்குங்கிறது எல்லா கணவன்மார்களுக்கும் தெரியும் எல்லா மனைவிகளுக்கும் தெரியும் அப்போது அவர் வீடியோவில் பேசிக்கிறார் எனக்கும் ஒன்றும் இல்லை ஐ எம் ஆல் ரைட் நான் கலந்துக்க போகிறேன் சில மணி நேர ஓய்வுக்கு பிறகு நான் ஜனவரி பன்னொருந்தேதி நிச்சயமாக வெற்றி கோப்பையுடன் வரவே என்று மனைவிக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறார் அஜித்